அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய எனது அருமை சமூகமே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் சிறுபான்மையினர் தினம். 1992 டிசம்பர் 18 சிறுபான்மையினர் தினமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நாட்டிலே பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், மதத்தவர்கள், இனத்தவர்கள், மாநிலத்தவர்கள் வாழக்கூடிய உன்னத பூங்காவனமான இந்த நாட்டிலே ஒரு குறிப்பிட்ட சமூகம், முஸ்லிம் சமூகம் 1947க்கு பிறகு, சுதந்திரத்திற்கு பிறகு ஏற்பட்ட பிரிவினையின் பொழுது சிறுபான்மை சமூகமாக மாற்றப்பட்ட சமூகம்தான் முஸ்லிம் சமூகம். சுதந்திரம் பெற்ற பிறகு சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் இந்திய நாட்டிலே 13.6% வாழக்கூடிய முஸ்லிம் சமூகம் எல்லா துறையிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடியும். ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம் சமூகம் அவர்களுக்கு சம உரிமை இல்லை, பாதுகாப்பு இல்லை, அடையாளமும் அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. முஸ்லிம்களுடைய இந்த நிலையை மாற்றி அமைப்பதற்காக சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கின்றது. அதிலே இந்த நாட்டில் சிறுபான்மை சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், ரிசர்வேஷன்.
அதை பெற்றால்தான் அவர்களுக்கு விமோச்சனம் என்ற நிலையில் இருக்கின்றார்கள். 1947 வரை பெற்றிருந்த இடஒதுக்கீடு தற்பொழுது முஸ்லிம்களுக்கு மறுக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது. ஆக அவர்களுடைய தேவை மத்தியிலே 10% மிஸ்ரா கமிஷனின் அடிப்படையில் 10% இடஒதுக்கீடு தேவை. தமிழ் மாநிலத்திலே 7% இடஒதுக்கீடு தேவை என்ற நிலை உள்ளது அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு. அதே போன்று முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுடைய வரிகளில் பார்க்கக்கூடிய நேரத்திலே வக்பு சொத்துக்கள் முறைப்படுத்தப்படாமல் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றது. நிர்வாக கட்டமைப்புகளில் இருந்து அவர்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்காத நிலையிலே இருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களை சரியான முறையில் பராமரிக்கப்பட்டு அதனுடைய வருமானம் இருந்தால் இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்திற்கு அந்த பொருளாதாரங்கள் வழிவகுக்கும் என்ற ஒரு ஆய்வையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆக வக்பு சொத்துக்கள் முறைப்படுத்தப்பட வேண்டும். 1995 ஆக்டின் அடிப்படையிலே அதை பாதுகாக்கப்பட வேண்டும், முறைப்படுத்தப்பட வேண்டும், சிறுபான்மை சமூகத்திற்கு பலன் தரக்கூடிய விதத்திலே அமைக்க வேண்டும். அதே போன்று முஸ்லிம் சமூகத்தினுடைய பாதுகாப்பும் கேள்விக்குறியாக உள்ளது. பெரும்பான்மையான முஸ்லிம் இளைஞர்களை தீவிரவாதிகளாக சித்திரவதை செய்து சித்தரித்து அவ்வள நிலையில் தள்ளப்படக்கூடிய நிலையை நாம் தெளிவாக காண முடியும். இப்படி இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், சிறுபான்மை சமூகமாக வாழக்கூடிய முஸ்லிம்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு தேவை, வக்பு சொத்து முறைப்படுத்தப்பட வேண்டும். அதே போன்று முஸ்லிம் சமூகத்தினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளதே. இளைஞர்களை தவறாக தீவிரவாதிகள் என சித்தரித்து சிறையில் தள்ளக்கூடிய நிலையையும் நாம் பார்க்க முடிகிறது. இப்படி முஸ்லிம் சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை குறித்து, சிறுபான்மை சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை குறித்து பல அறிக்கைகளும் பல ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையிலும் அவர்களுடைய முன்னேற்றம் குறித்து யாரும் நிறைவு செய்யக்கூடிய, சரி செய்யக்கூடிய நிலையை பார்க்க முடியவில்லை. ஒரு அவல நிலையில்தான் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதை மாற்றி அமைப்பதற்கு சிறுபான்மையினர் தினம் என்று கொண்டாடக்கூடிய மத்திய மாநில அரசு குறிப்பாக கவனம் எடுத்து இதை சரி செய்ய வேண்டும்.
அதை நாம் பெரிய அளவில் நாம் பேசிக்கொண்டே போகலாம். இந்த நாட்டில் சிறுபான்மை சமூகம் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் பெரிய அளவிலே நாம் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் சலுகைகள் வழங்கப்படுகிறது. சிறுபான்மை சமூகத்திற்கு சிவில் என்ற அடிப்படையிலே பல சலுகைகள், அபுல் கலாம் ஆசாத் கல்வி உதவித்தொகை, சிறுபான்மையினர் ஸ்காலர்ஷிப் போன்ற எல்லா சலுகைகளும் வழங்கப்படுகின்றது. ஆனால் கடை கோடி மக்கள் வரை, கடைசி மக்கள் வரை இந்த சலுகைகள் எல்லாம் சென்றடைகின்றதா என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் கல்வியில் தேறிய நிலையில் விழிப்புணர்வு அடைந்த சமூகம் என்றால் அதிலே வாங்குவதிலே ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த ஆர்வமும் கூட இல்லாத நிலையிலே அரசு வெறுமனே அறிவிப்பு மட்டும் செய்து அதை நடைமுறைப்படுத்துவதிலே மிகப்பெரிய அளவிலான ஒரு பின்தங்கிய நிலையை பார்க்க முடிகிறது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பல ஆண்டுகளாக சமூக மேம்பாடு என்ற துறையிலே பல பணிகளை செய்து வருகிறது. குறிப்பாக சிறுபான்மையினருக்கு கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் கடந்த 4 வருடமாக செய்ததிலே பல முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. 4 வருடத்துக்கு முன்பு 27,000 படிவங்களை பதிவு செய்து கொடுத்து அது பெரிய அளவிலான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்று பள்ளிகளிலும் சமூகமே அதில் முன் வந்து பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை செய்து வருகிறார்கள். இதை போன்ற அடித்தட்டு மக்களிடத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில், அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகளை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே அதை அடைய வேண்டும். இது சிறுபான்மை சமூகத்திற்கு இன்றைய தினத்திலே நாம் கோரிக்கையாகவும் விழிப்புணர்வு வாசகமாகவும் நாம் சொல்கின்றோம். அரசு கொடுக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் பெற்றாக வேண்டும். என்ன நடக்குது என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அரசு அறிவிக்கின்றது, அந்த சலுகைகளை நாம் பெறுவதில்லை, அந்த தொகை அப்படியே திரும்பி போகக்கூடிய ஒரு நிலைகளை பார்க்க முடிகிறது. ஆக வெறுமனே அரசு சலுகைகளை அறிவிப்பு மட்டும்தான் செய்கின்றதே தவிர அதை முழுமையாக மக்களிடத்தில் சென்றடையக்கூடிய ஒரு திட்டம் அரசிடத்தில் இல்லை. மக்கள் வாங்கவும் இல்லை, சிறுபான்மை சமூகம் முன்னேறவும் இல்லை. ஆக இந்த தருணத்திலே சிறுபான்மையினர் தினமாக கருதக்கூடிய இந்த தினத்திலே இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு தேவை இடஒதுக்கீடு, வக்பு வாரிய சொத்துக்களை முறைப்படுத்துவது, அதே போன்று அவர்களுடைய பாதுகாப்பு குறித்து அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவர்கள் ஐடென்டி அடையாளத்தை குறித்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவதூறுகளை அகற்றி இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்ற ஒரு மனநிலையிலே பாகுபாடு இல்லாமல் பார்க்க வேண்டும் என இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.